சங்கராபுரம் பெரியார் சிலை முன்பு மதுபாட்டில்களை கொட்டி அழித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர். பெரியார் பிறந்தநாள் சமூக நீதி நாளாக தமிழக அரசு கொண்டாடும் நிலையில் மதுவிலக்கை அமல்படுத்த கோரிக்கை. தந்தை பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு மருத்துவமனையிலிருந்து பேரணியாக சென்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்பு உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து தமிழக அரசு பகுத்தறிவு பகலவன் பெரியார் பிறந்தநாளை சமூக நீதி நாளாக கொண்டாட வேண்டும் என கூறிய நிலையில் சமூகத்தை சீரழிக்கும் மதுபான கடைகளை தமிழக அரசு உடனடியாக மூட வேண்டும் என வலியுறுத்தி மது பாட்டில்களை பெரியார் சிலை முன்பு கொட்டி அழித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்த உள்ள நிலையில் மத்திய மாநில அரசு உடனடியாக மதுபான கடைகளை மூட வேண்டும் என கோரிக்கை விடுத்து கோஷங்கள் எழுப்பினர்.
உடனடியாக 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 தமிழகத்தில் இயங்கி வரும் தமிழகத்தில் இயங்கி வரும் மதுபான கடைகளை மதுபான கடைகளை மதுபான கடைகளை உடனடியாக இழுத்து மூடு, உடனடியாக இழுத்து மூடு. நடவடிக்கை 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 நடவடிக்கை. மது கடைகளை மூடிட, மது கடைகளை மூடிட, மது கடைகளை மூடிட, மது கடைகளை மூடிட. நடவடிக்கை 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 நடவடிக்கை. தமிழக அரசு, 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 தமிழக அரசு. கண்ணில்லையா, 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 காதில்லையா, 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 காதில்லையா. தமிழகத்தில் நடைபெற்று வரும், தமிழகத்தில் நடைபெற்று வரும், தமிழகத்தில் நடைபெற்று வரும், தமிழகத்தில் நடைபெற்று வரும் கேவல நிலைகளை நேரடியாக, நேரடியாக, கேவல நிலைகளை நேரடியாக நேரடியாக பார்வையிட்ட தமிழக அரசு, பார்வையிட்ட தமிழக அரசு, பார்வையிட்ட தமிழக அரசு, பார்வையிட்ட தமிழக அரசு. உடனடியாக நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை, உடனடியாக நடவடிக்கை. மது போதை பொருட்களை, மது போதை பொருட்களை, மது போதை பொருட்களை தடை செய்ய நடவடிக்கை, தடை செய்ய நடவடிக்கை, தடை செய்ய நடவடிக்கை, தடை செய்ய நடவடிக்கை. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.